ஜாதகம் இருக்கிற ஒருத்தர் ஜாதகம் இல்லாத ஒருத்தரை திருமணம் செய்யலாமா?
ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது பேர் தாங்க சம்பந்தமே. கல்யாணம் வந்து தனக்கு சமமான ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அது என்ன அது அது சமம் அப்படின்னா, வெறும் படிப்புலேயும் அழகுலேயும் அந்தஸ்துலேயும் மட்டும் பார்க்காம அறிவிலும் நம்பிக்கையிலும் ஞானத்திலும் பழக்க வழக்கத்திலையும் கலாச்சாரத்திலையும் சமமாக இருக்கணும். இது எல்லாத்தையும் காட்டிலும் புண்ணியத்தில் சமமாக இருக்கணும். ஒரு ஆளுக்கு புண்ணிய பலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான புண்ணிய பலம் இருக்குது. இன்னொரு ஆளுக்கு புண்ணிய பலமே இல்லை. பூர்வ ஜென்ம பாவம் நிறைய இருக்குது ஒரு ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நிறைய இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா புத்திர பாக்கியமே குழப்பமாக இருக்கும். புண்ணியம் இருந்தால் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும், புண்ணியமே இல்லைன்னா புத்திர பாக்கியமே இருக்காது. அப்போது மேட்ச் ஆகாது, அது பேர் டிஸ்மேட்ச். அவங்களுக்கு பொருந்தாது. பொருந்தாத ஒரு ஆளுக்கிட்ட கல்யாணம் பண்ணிட்டாக்க குழந்தை பிறக்காது. பிறந்தாலும் பிரச்சனையாக இருக்கும். அந்த குழந்தையால் பிரச்சனை இருக்கும், அல்லது குழந்தையே வந்து மர்மமான முறையில் பிறக்கும், இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால விதின்றது என்னென்னா, பொருத்தங்கிறது என்னென்னா, ஒருத்தருக்கு எப்படி இருக்கோ இன்னொருத்தர் அப்படியே இருக்கணும். ஒருத்தருக்கு தோஷம் இருந்தால் இன்னொருத்தருக்கு தோஷம் இருக்கணும். ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் இன்னொருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கணும். ஒருத்தர் நாகதோஷம் இருந்தால் இன்னொருத்தருக்கு நாகதோஷம் இருக்கணும். ஒருத்தருக்கு புத்திர தோஷம் இருந்தால் இன்னொருத்தருக்கும் புத்திர தோஷம் இருக்கணும். ஒருத்தருக்கு திருமண தோஷம் மாங்கல்ய தோஷம் இருந்தால் இன்னொருத்தருக்கும் அந்த மாங்கல்ய தோஷம் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் மேட்ச் ஆகும். இப்போ இந்த கதை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு பொருத்தம் பார்க்கணுன்னா அவங்க ஜாதகமே இல்லாத இருவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஜாதகமே இல்லாத ஒருத்தர் அவங்க வந்து பேர் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பேர் பொருத்தம் கூட பார்க்காம சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு பூ போட்டு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆருடம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். சகுனம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உண்டு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருவருக்கு ஜாதகம் எழுதப்பட்ட பிறகு ஜாதகம் இருக்குதுன்னா இன்னொருத்தர் ஜாதகமே இல்லாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணக்கூடாது. அது பொருந்தாது, அது அபத்தமானதாக மாறுறதுக்கே வாய்ப்பு அதிகம் உண்டு. காரணம் என்னென்னா, இப்போது உங்கள் அம்மா அப்பா யார் அப்படின்னு கேட்டாக்க அவங்க பேரை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆ இன்னாருக்கு பிறந்திருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அம்மா அப்பா பேர் தெரிஞ்சாக்கா அது கௌரவமாக மட்டும் இல்லை, புண்ணியம். அது நான் இன்னாருக்கு பிறந்தங்கிறது தெரிஞ்சுக்கிறதே ஒரு புண்ணியம். அது கூட தெரியலன்னா, எங்கள் அம்மா அப்பா தெரியாது, எங்கள் அப்பா தெரியாது, யாருக்கு பிறந்தனே தெரியாதுன்னா அது எப்படி புண்ணியமாக இருக்கும்?
ஏதோ புண்ணிய குறைபாடு காரணம் தானே, அம்மா அப்பா கூட தெரிஞ்சிக்க முடியல நம்மளால். அதுபோல் அடுத்தது, அது போல் இல்லை, அடுத்தது அது மாதிரி அடுத்தது நான் எப்போ பிறந்தேனே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதும் அது பாக்கிய குறைபாடு தான், புண்ணியம் இல்லைன்னு தான் அர்த்தம். நான் பிறந்ததே எனக்கு தெரியலனாக்கா அது எப்படி பாக்கியமாக இருக்கும்? அவங்களுக்கு புண்ணிய குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அப்போது புண்ணிய குறைபாடு அவருக்கு தான் எப்போ பிறந்தேன் அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தருக்கு திருமணம் செய்யக்கூடாது செய்யக்கூடாது. சில பேர் பெருந்தன்மையாக சில இதெல்லாம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல மனசின் காரணமாக, இது சொல்லாமான்னு கூட தெரியல, மனிதாபிமானம் இல்லாமல் சொல்கிறேனே, இது சொல்லாமான்னு தெரியல, மனிதாபம் காரணமாக சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் நம்ம விளக்கம் கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால சொல்கிறோம். நல்ல சௌபாக்கியத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அவருக்கான வாழ்க்கை துணையை பெரிய மனசு பண்ணி போய் அநாத இல்லங்கள்லேருந்து பெண் எடுக்கிறார். எங்கேருந்து? ஆதரவற்ற அமைப்பு இருக்கும், அங்கே போய் பெண் எடுக்கிறாங்க, மாப்பிள்ளை எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சி எடுக்கிறாங்க. நல்ல அற்புதமான குணம் அது, பெரிய ச மனம் அது, அதை பாராட்டலாம். ஆனால் வந்து குலங்கோத்திரம் தெரியாமல் நம்ம சம்மந்தம் வச்சுக்கூடாதுங்கிறது ஐதீகம், நம்பிக்கை, சாஸ்திரம் சொல்ல வர்ற விஷயம். என்ன குலம் எந்த கோத்திரம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னா அந்த மாதிரி இடத்துல எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஸோ இப்போ இவர் ஒருத்தவங்க வந்து எங்கே பிறந்தாங்க, யாருக்கு பிறந்தாங்க எதுவுமே தெரியாமல் இருக்கிறாங்கன்னா அதே மாதிரி இருக்கிற இன்னொருத்தருங்களோட தான் வாழ்க்கைப்படணும், அவங்களோட தான் கல்யாணம் பண்ணிக்கணும். எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒன்றுமே தெரியாத ஒருத்தருக்கு பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு ஆள் ஜாதகம்ல ஒரு ஆள் ஜாதகம் எழுதப்பட்ட பிறகு அவருக்கு வந்து ராசி நட்சத்திரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே அவர் ஒரு குறைஞ்சபட்ச புண்ணியத்துக்கு வந்துட்டார்னு அர்த்தம், குறைஞ்சபட்ச சௌபாக்கியத்தை பெற்றிருக்காருன்னு அர்த்தம். அந்த பாக்கியம் அந்த பாக்கியம் கூட இல்லாத ஒருவரோட மேட்ச் ஆனாக்கா அது சாஸ்திர ரீதியாக பொருந்தாதுன்னு அர்த்தம். நம்ம சொல்கிறதெல்லாம் பகுத்தறிவோடு போ போட்டு பார்க்காதீங்க, அது வேற. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையில் தான் நாம் சொல்ல முடியும். ஸோ இது பொருந்தாது. ஒருத்தருக்கு ஜாதகம் இருந்து இன்னொருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னா அது பொருந்தாது, பார்க்கக்கூடாது, பொருத்தம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இதுதான் சாஸ்திரத்தின் கூற்று.
இப்போ அதுலேயே இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போது ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு திருமண தோஷம் இருக்குன்றது தெரிஞ்சு போச்சு. இன்னொருத்தவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, திருமணமே ஆகலை. அந்த மாதிரி இருக்கவங்க திருமணம் பண்ணிக்கலாமா?
இப்போ இதுலேயே உங்களுக்கு உங்களோட கேள்வியிலே பதில் இருக்கும். திருமண தோஷம் நான் சொன்னது என்னென்னா, ஒரு ஆளுக்கு ஒரு தோஷம் தான், அதே மாதிரி இன்னொரு தோஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக? அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிடுச்சு, விவாகரத்து நடந்து விட்டது அப்படின்னா அவருக்கு திருமண தோஷம் இருந்திருக்குதுன்னு நமக்கு இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் கல்யாணம் பண்ணலாமான்றது உங்களோட கேள்வியாக இருக்குது. ஆனால் அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா, வயசாகி இருந்ததுன்னா, ரொம்ப காலம் ஆகியிருந்ததுன்னா, கல்யாணம் ஆகாமலே இருந்ததுன்னா அது கூட தோஷம் தானே, அது கூட தோஷம் தானே. அதனால் ஏதோ ஒரு வகையில் அந்த தோஷம் வந்து கல்யாணம் பண்ணான்னா தாலி கட்டினான்னா தாலி கட்டலான்னா என்ன, வாழாமல் போனால் அது பேர் தோஷம்தான். துணையோடு இல்லாமல் இருந்தால் அது தோஷம்தான். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த தோஷம் வேலை செஞ்சிச்சு. முன் தோஷமாக இருந்ததுன்னா கல்யாணம் ஆகாமலே காலம் கடந்து போயிருக்கும். பின் தோஷமாக இருந்ததுன்னா கல்யாணம் ஆகிட்டு வாழாமலே காலம் கடந்து போகும். ஆக மொத்தத்தில் தோஷம்தான். ஆக ஆயிடுச்சு ஆயிடலைங்கிறத விட அந்த காலத்தில் ஆணுக்கு மட்டும் ஒரு ஒரு தாரம் சரியில்லைன்னா இன்னொரு தாரத்துக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு தாரம் சரியில்லைன்னா இன்னொரு தாரமாக ரெண்டாவது தாரமாக பண்ணுவாங்க. அல்லது தங்கச்சியை கூட பண்ணிடுவாங்க. அக்காவை கல்யாணம் பண்ணி அக்கா வாழாமல் போயிட்டாங்க, இல்லை குழந்தை இல்லாமல் போயிடுச்சு, அக்கா இல்லை உயிரோடு இல்லை அப்படின்னா அவங்களே வந்து அவங்க தங்கச்சியை வேற கொடுப்பாங்க. இப்படிலாம் இருந்தது. இது இது வந்து இப்படி இருக்கும். பெண்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு காலத்தில் வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து நுட்பமாக பார்க்கும்போது தோஷங்கிறது ஒருத்தருக்கு இருந்தால் இன்னொருத்தர் இருக்கணும். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை செஞ்சுருக்கணும். முப்பது வயசு வரைக்குமே முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே கல்யாணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருந்தால் அது பேர் தோஷம் தானே. அதனால் தாராளமாக பண்ணலாம். ஆக ஒருத்தருக்கு இருந்து இன்னொருத்தருக்கும் அதே தோஷம் இருக்குதா, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த தோஷம் நடைமுறைக்கு வந்து இருக்கணும். அப்படி வந்து இருந்ததுன்னா அந்த தோஷத்தோட தோஷம் மேட்ச் ஆகுது, அதனால் கல்யாணம் பண்ணலான்னு அர்த்தம்.
இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போது கல்யாணத்துக்கு வர்றாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து வாழ்த்துறாங்க. அந்த மாதிரி வாழ்த்தி கல் திருமணம் நடந்தும் டிவோர்ஸில் போய் முடியுதே, அது அந்த வாழ்த்துக்கள்லாம் பலன் தராதா?
வாழ்த்துங்கிறது அது ஒரு வாய் வார்த்தை தான். நீங்கள் ஆயிரம் பேரை ஏன் கூப்பிட்றீங்க? தேவையே இல்லை. ஆயிரம் பேர் வந்து வாழ்த்தியெல்லாம் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. வாழ்த்துவதற்கு வயசும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. சில பேர் சொல்லுவானுங்க, தலைவர் வாழ்த்த எனக்கு வயது இல்லை வணங்குகிறேன்னு சொல்லுவாங்க. நோட்டீஸ்லாம் அடிப்பானுங்க, பார்க்கலாம் நம்ம. வாழ்த்துங்கிறது ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு. நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்றதை நம்ம சொல்கிறோம். அது மூணு இடத்துலேருந்து வரணும். அந்த எண்ணம் எங்கேருந்து வரணும்? மூணு இடத்துல இருந்து. ஒன்று வாய் வார்த்தையாக வர்றது, ஒன்று மனப்பூர்வமாக ஒன்று வர்றது, இன்னொன்று ஆத்மாபூர்வமாக வர்றது. எங்கேருந்து வருது பாருங்கள். வாழ்க வளமுடன் அப்படின்றது, சௌபாக்கியம் பெற்று வளமோடு வாழ்க அப்படின்னு சொல்கிறது ஒருத்தர் வாழ் வாய் வார்த்தையாக சொல்லலாம். இன்னொருத்தர் மனப்பூர்வமாக சொல்லலாம். இன்னொருத்தர் ஆத்மார்த்தமாக சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. அதில் ஒரு அதில் வந்து அவங்க பிரேக்கப் ஆயிடுச்சு. என்னாச்சு? பிரேக்கப் ஆகிடுச்சு, வேணான்னு விட்டுட்டாங்க. அப்போது அந்த இன்னொரு ஆளுக்கு வந்து வேறு ஒரு ஆளோட நிச்சயம் பண்ணி கல்யாணம் நடக்குது. இந்த எக்ஸ் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்க கல்யாணத்துக்கு வராங்க. இப்போ அவங்க வாழ்த்துறாங்க. சரியா? அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் சொந்தம் பந்தம் அவங்க இவங்க ஐயரு எல்லாருமே வாழ்த்துறாங்க. அம்மா அப்பாவும் வாழ்த்துறாங்க. இந்த மூணு பேர் வாழ்த்து எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அம்மா அப்பாவோட வாழ்த்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆத்மார்த்தமாக இருக்கும். தன்னோட பிள்ளைகள் அமோகமாக வாழணும், நல்லபடியாக வாழணும்னு நினைப்பாங்க. அது பேர் ஆத்மாவிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அந்த அது ஒரு ஆழ்ந்த ஆத்மாவிலேருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும் ஒன்று. அப்புறமா நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம காணிக்கை கொடுக்குறோம், அதுக்காக வந்து புரோகிதம் பண்ணிவிட்டு ஒரு ஐயர் வாழ்த்துறாரு அப்படின்னா அவர் மனப்பூர்வமாக வாழ்த்துவார். திருப்தியாக காசு கொடுத்தீங்கன்னா மனப்பூர்வமாக வாழ்த்துவார். ஒருவேளை அதுலேயே நீங்கள் அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிங்கன்னா அவரும் வந்து வாய் வார்த்தையாக தான் வாழ்த்திட்டு போடுவார். சரி விடுங்க. அவரை திருப்திகரமாக அவரை நீங்கள் நல்லா கவனித்து அவருக்கு தேவையான காணிக்கையெல்லாம் கொடுத்துட்டீங்க, அவரும் வந்து மனப்பூர்வமாக வாழ்த்துவார். ஓகேவா? இந்த எக்ஸ் பார்ட்டி எப்படி வந்து வாழ்த்துவாங்க?
வாய் வார்த்தையா?
நாம்கே வாச பேருக்கு ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு அப்படியே வாய் வார்த்தையாக வாழ்த்திட்டு போயிடுவாங்க. கரெக்டாக? இதுதான் ஆகாதவர்களும் வாழ் நமக்கு ஆகாதவர்கள் வாயிலிருந்தும் வாழ்த்துக்கள் வரும். நியூட்ரலில் இருக்கிறவங்க மனசுல இருந்தும் வாழ்த்துக்கள் வரும்.
நமக்கு மேலே நம்ம மேலே நம்மளோட வாழ்க்கையை மேலே அக்கறை கொண்டவர்கள், நம்ம மேலே பாசம் கொண்டவர்கள், நம்ம மேலே உயிரே வச்சுக்கிறவங்க, அவங்களோட வா வாழ்த்துக்கள் எப்படி இருக்கும்னா ஆத்மாத்மா இருக்கும். புரியுதா? அப்போ மூணு நிலையிலிருந்து வருது. வாய் வார்த்தையாக வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறது வாய் வார்த்தையாக இருக்கும், நடிப்பாக இருக்கும். மனப்பூர்வமாக ஐயோ வாங்க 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 அப்படின்னு சொல்கிறது இருக்கும். அப்புறமா நமக்கு வந்து இனம் புரியாத சந்தோஷத்தோடு ஆத்மாத்மாவும் உள்ள கூப்பிட்டு வச்சு பரபரப்பாக வரவேற்பாங்க சில பேர், பார்த்துருக்குறீங்க. ஆக வரவேற்பே மூணு விதமாக இருக்கா இல்லையா நமக்கு? அது மாதிரி ஆத்மாத்மா, மனப்பூர்வமாக, வாய் வார்த்தை அப்படின்னு மூணு நிலை இருக்குது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ரொம்ப விளக்கம் கொடுக்குறேன், என்ன பண்ணுறது, புரியணுன்றதுக்காக. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஆயிரம் பேர் நம்ம வரணும்னா எல்லாருடைய வாழ்த்தும் ஆத்மாத்மா இருக்க போதா? இருக்காது. மனப்பூர்வமாக வரைக்கும் இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் வாய் வார்த்தையாக கூட சிலது இருக்கும். எதுக்கு வாய் வார்த்தையாக கூப்பிட்றவனுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும்? உங்களுக்கு ஆவாதவனுக்கெல்லாம் ஏன் நோட்டீஸ் கொடுக்கணும் சொல்கிறாங்க? அதோட கொடுக்காமலே இருக்கலாமே. அவங்களுக்கெல்லாம் அழைப்பு எழுதாரு இன்விடேஷனை கொடுக்காமலே இருக்கலாம் நீங்கள். அதான் இது ஒன்று தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவதாக ஆசீர்வாதம்னு ஒன்று இருக்குது. ஆசீர்வாதம்னு ஒன்று இருக்குது. தனக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் கூட வாழ்த்தலாம், அது பேர் வாழ்த்து. ஆசீர்வாதம் தனக்கு கீழே இருக்கிறவங்களால செய்யக்கூடாது, செய்ய முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளோட ஒசந்து இருக்கணும். எந்த வகையில் ஒசந்து இருக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, ஞானத்தில் ஒசந்தவராக இருக்கணும், அல்லது வயசில் ஒசந்தவராக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா உறவு முறையில் உயர்ந்தவராக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு திருஞான சம்பந்தர் மூணு வயசில் ஞானம் பெற்றிருந்தார். அவர் காலில் போய் அவங்க அப்பா கூட விழுவார். அவங்க அப்பாவே விழலாம். ஏன் அப்படின்னா ஞானத்தில் அவர் வசந்தவராக இருக்கிறதுனால வயசு வைக்காமல் உயர் வயசும் உறவும் பார்க்காமல அவங்க அப்பா கூட ஆசீர்வாதம் வாங்கலாம். தம்பி காலத்தில் தம்பி சன்னியாசி ஆகிட்டான், முனிவர் ஆகிட்டான், ஞானி ஆகிட்டான் அப்படின்னா அவர் காலில் அண்ணன் போய் விழலாம். புரியுதா? எப்படி இருக்கு? இப்போ உறவு முறை பற்றி சொல்கிறேன். அண்ணன் இருக்காங்க. அண்ணனுக்கு முப்பது வயசு, அன்னிக்கு இருபத்தி ஏழு வயசு. இது அண்ணனுக்கு முப்பது வயசு, அவங்க ஒய்ஃபு அன்னிக்கு இருபத்தேழு வயசு. இப்போது இந்த அண்ணனோட தம்பி, அதாவது அந்த லேடிக்கு மச்சினன், அவருக்கு இருபத்தொம்போது வயசு. ரெண்டு பேருக்கும் நடுவில் வயசு. இப்போ அவங்க யார் காலில் விழணும்? அண்ணன் காலில் மட்டும் விழணுமா அல்லது அண்ணி காலில் விழக்கூடாதா அப்படின்னாக்கா, அண்ணிங்கிறது அடுத்த அம்மாவுக்கு சமங்கிற உறவு முறை பெறதுனால அந்த வயசை பார்க்காமல அண்ணி கால்லையும் போய் விழலாம். புரியுதா?
அந்த உறவு முறையில் விழுறது. அப்போ அவங்க ஆசீர்வாதம் பண்ணலாம். இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கும் தகுதிகள் இருக்கிறது. யார் யார் பண்ணணும் அப்படின்னுட்டு. வயசில் பெரியவங்க பண்ணலாம். உறவு முறையில் மூத்த உறவு முறை இருந்தால் அது பண்ண நம்மளோட கௌரவமான அல்ல கௌரவம் அல்ல மேலான உறவு முறைன்னு சொல்லக்கூடியது. தாய் செய் அப்படின்னா தாய் தான் வசந்தது, செய் அடுத்த நிலை தான். கணவன் மனைவி அப்படின்னா கணவன் தான் வசந்தவன், அடுத்தது தான் மனைவி இல்லையா? மாமியார் மருமவ, மருமவ மாமியார் தான் வசந்தது, அடுத்தது மருமவ அப்படின்னு தான் இருக்குது. இந்த மாதிரி உறவு முறைகளில் மருமவ காலில் போய் மாமியார் விழ முடியாது. மாமியார் காலில் தான் மருமவ விழணும். கரெக்டாக? அதுபோல் இருக்கும். நாத்தனார் அப்படின்னாக்கா அந்த நாத்தனாரில் ரெண்டு வகை, இளம் நாத்தனாரா அல்லது வயசில் மோ அதிகமான நாத்தனாரா அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது வயசில் அதிகமாக இருக்கிறவங்ககிட்ட விழலாம், வயசில் கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட விழ முடியாது ஆசீர்வாதம்.
இது இப்போது ஆசீர்வாதம் வாங்குறது திருமணத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கப்ப யார் யார் காலில் விழுகலான்றதை பற்றி போய்கிட்டு இருக்க டாப்பிக்கு, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
தகுதியை நான் சொல்கிறேன். முதல்ல ஆசீர்வாதம் வேலை செய்தா நீங்கள் கேட்டதுன்னா வாழ்த்து, ஆயிரம் பேர் வாழ்த்தியும் திருமணம் பண்ணி ஆயிரம் பேர் வாழ்த்தி விவாகரத்து ஆயிடுச்சு, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டது தான் உங்கள் கேள்வி. இப்போது தகுதியானவங்களை பற்றி ஆசீர்வாதத்தை பற்றி சொல்கிறப்போ முன்னாடி வாழ்த்துக்களை பற்றி சொல்லியிருந்தேன். வாழ்த்துங்கிறது ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு. அது கூட மூணு விதமான இது இருக்குது. வாய் வார்த்தையாக இருக்குது, மனப்பூர்வமாக இருக்குது, ஆத்மாத்மா இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ ஆசீர்வாதத்தை பற்றி சொல்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தில் யார் யாரெல்லாம் ஆசீர்வாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது வயசில் பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணலாம்னு சொல்கிறோம், உறவில் இப்போ வசந்தவங்க ஆசீர்வாதம் பண்ணலாம்னு சொல்கிறோம், ஞானத்தில் வசந்தவங்க ஆசீர்வாதம் பண்ணலாம், மற்றவங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, யாருமே அங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்களா, எல்லாம் வாழ்த்து தான் சொல்கிறாங்க. ஆசீர்வாதிக்கிறது சில பேர் தான். யார்? அம்மா அப்பா, அப்புறமா வந்து அந்த புரோகிதர், இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து ஆசீர்வதிக்கிறாங்க. மீதி பேரெல்லாம் வாழ்த்துக்களை தான் தெரிவிச்சுட்டு போகிறாங்க. வாழ்த்துக்களுக்கெல்லாம் பெரிய ஒன்றும் இது கிடையாதுங்க. அது ஆத்மாத்மா மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக இருக்கணும். அப்படி தான். இப்போ கட்சிக்காரங்க வருங்க, வாழ்க வாழ்கன்றாங்க. செத்து போன தலைவரெல்லாம் வாழ்க வாழ்கணும். செத்து போனதுக்கப்புறம் அப்படி எப்படி வாழ முடியும்? அவரோட புகழ் தான் வாழ மொழிய அவர் வாழ முடியாது. தலைவர்களெல்லாம் வாழ்க வாழ்கன்னு சொல்லுவாங்களா? அரசியல் தலைவர்கள்லாம், சினிமாக்காரங்களெல்லாம் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம். ஆக தகுதி இல்லாதவர்கள் வந்து வாழ்த்துகிறார்கள் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு வந்து இப்போ நம்ம இவ்வளோ பெரிய கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வாழ்த்திட்டாங்கன்றதுனால எல்லாம் கிடையாது. வாழ்த்திட்டாங்களே அப்படிங்கிறதுனால எல்லாமே நடைமுறைக்கு வரும்ல. தகுதியானவர்கள் வாழ்த்தணும். குந்தி தேவி வாக்கு கொடுத்தாங்கன்னா எப்படி நடக்கும்? கண்ணகி கோவத்தில் பேசுனா என்ன நடந்தது இல்லையா? திரௌபதி சபதமிட்டால் என்ன நடக்கும்? ஆக ஒவ்வொருத்தருடைய பவித்திரத்தை பொறுத்து அந்த வார்த்தைகள் பலன் தருகிறது. ஆசீர்வாதமாக இருந்தாலும் வாழ்த்துக்களாக இருந்தாலும் அவங்களோட பவித்திரத்தன்மை பொறுத்து தான் பலன். சாபம் கொடுக்கறது கூட இருக்குது. யார் வேணாலும் சாபம் கொடுக்குறாங்க. ஆனால் தகுதியே இல்லாதவங்க சாபம் கூட, அநியாயம் பண்ணுறவங்க சாபம் கொடுக்குறதெல்லாம் வேலை செய்யாது. கவலையப்பட வேண்டாம். ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, எவன் ஆசீர்வாதம் பண்ணாலும் நடக்காது. நல்ல ஒரு ஆசீர்வாதம் தான் நல்லா நடக்கும். நல்ல மனசு கொண்டவங்களுடைய தகுதியானவர்கள் சாஸ்திர ரீதியாக கடவுளோட பார்வையில் இவன் நல்லவன் கடவுள் கணக்கு எழுதி வச்சிருக்கிறான்னா அவன் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமும் வாழ்த்து மட்டும் இல்லை, சின்ன வாக்கு கூட பலிக்கும். சின்ன வாக்கு கூட பலிச்சிடும். அதுதான் முக்கியம். ஆக ஆயிரம் பேருக்கு நம்ம நோட்டீஸ் கொடுக்குறோம், இன்விடேஷன் கொடுத்து நம்ம வந்து கிராண்டாக பண்ணுறோன்னாக்கா அதெல்லாம் நம்மளோட தற்பெருமைக்காக பண்ணிக்கிறது. அவங்க வாழ்த்துட்டாங்க, அப்போ கூட என் டைவர்ஸ் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆயிரம் பேருமே ப்ளேம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அல்லது சாஸ்திர ரீதியாக ஏதாவது ப்ளேம் பண்ணுறது, குற்றம் குறை சொல்கிறதும் தப்பு தான். ஆக நம்மளோட தலையெழுத்தெல்லாம் பார்த்து பண்ணுறோம். வெறுமே ஆயிரம் பேர் வாழ்த்துக்கள் முக்கியமாக அப்படின்னாக்கா கண்டிப்பாக கண்டிப்பாக அதை விட முக்கியம் அவங்களோட தலையெழுத்து, அவங்களோட பொருத்தங்களை தான் முக்கியம். ஜாதகத்தில் இருக்க பொருத்தம் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக வச்சு செய்கிற திருமணத்தை காட்டிலும் தேவையான பரிகாரம் செய்துக்கிட்டு எளிமையான முறையில் கோவிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் கூட சிறப்பாக இருக்கலாம். நீங்கள் பார்க்கலாம் நடைமுறையில் ஒரு ஐம்பது வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் நிறைய இருக்கும், பார்த்துருப்பாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணாங்களோ ஒய்யாரமாக சூப்பராக வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆ மினிஸ்ட்ரியும் சினிமாக்காரனையும் பெரிய பெரிய ஆளுங்களையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டு சென்னையில் இருக்கிற பெரிய பெரிய கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் பண்ணி வாழாமல் போனவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கல, சினிமாக்காரங்களெல்லாம் யார் வந்து வாழ்த்துறாங்க? எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து வாழ்த்துறாங்க? அப்புறம் எங்கே டிவோர்ஸ் ஆகுது? இது அடிப்படை கிடையாது. அடிப்படை அவங்களோட தலையெழுத்து, அவங்களோட பொருத்தம், இவைகள் தான் அடிப்படை. அதை தான் பார்க்கணும். அதெல்லாம் விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையாக நீங்கள் ஆரம்பத்தில் அதெல்லாம் விட்டுட்டு வாழ்த்துக்கு வந்து கேள்வி கேட்டாங்க, என்ன அர்த்தம் அது?